எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு.
லேக் ஏதாவது இருக்குங்களா படத்துல? லேக்
ஓகே, நல்லா பார்க்கறதுக்கு விறுவிறுப்பா இருக்கு படம்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குலாம் கனெக்ட் ஆகுமா அந்த படம்?
ஃபேமிலியாவே உட்காந்து பார்க்கலாம்.
10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுக்கலாம்? 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுக்கலாம்?
10க்கு 7 கொடுக்கலாம்.
Thank you.
படம் வந்து ஓகே தான். அதாவது ஃபர்ஸ்ட் 1 hour வந்து படம் போர் தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் அந்த போலீஸ் ஜானகின்னு இருக்காங்களா, கிளைமேக்ஸ் ரொம்ப பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கும்.
படத்தில் என்ன சொல்ல வராங்க மெயின்?
படத்தில் வந்து எப்படி சொல்றதுன்னா அது சரியா தெரியல. ஆனால் 1 hour படம்.
நல்லா இருக்குது.
ஆமாம், லாஸ்ட் 1 hour நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் 1 hour வந்து போர் தான். லாஸ்ட் அந்த போலீஸ் கேரக்டர் வந்து லாஸ்ட் அந்த 3 பேரை சாக வைக்காங்க பார்த்தியா, அந்த கேரக்டர் சூப்பராக இருக்கு.
ஹீரோ நடிப்பு நல்லா இருக்குதா?
ஹீரோ நல்லா பாடியெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன், ஓகே தான்.
ஹீரோயின் வந்து நம்ம கேப் விட்டு வந்திருக்காங்க. படம் நல்லா இருக்குதா?
நல்லா தான் இருக்கு. ஹீரோயின் கேரக்டர் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் வந்து அந்த அந்த பாட்டு கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். பாட்டு மட்டும்
பாட்டு நல்லா இருக்குது. முத்தலை
ஃபர்ஸ்ட் பாட்டு தான் ஸ்டார்டிங் அது வச்சிருக்க கூடாது. கொஞ்சம் பாட்டு அது வந்தவொடனே கொஞ்சம் போரா போயிடுச்சு.
ஓகே ஓகே தம்பி.
இடையில படம் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் ஒன்றும் சூப்பராக இருக்கு படம்.
சரி சரி.
சிக்ஸ் பேக்கோட ஃபைட்டிங் இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
படம் நல்லா எப்படி போகுது? கதை நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் இடைவேளை மேலே சூப்பராக இருக்குது, நல்லா போகுது.
படத்துல ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ஆக்ஷன்ஸ்லாம் நல்லா த்ரில்லிங்காக பண்ணியிருக்காங்க. மியூசிக்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லா சிறப்பாக எடுத்திருக்காங்க படம். நல்லா ஓடுது.
வனிதா விஜயகுமார் அவங்க கேரக்டர்லாம் எப்படி இருந்தது? நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
படத்தை பாட்டுல எப்படி இருந்தது?
பாட்டும் நல்லா இருக்கு. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பாட்டெல்லாம் மியூசிக்லாம் சூப்பராக தான் இருக்குது. படம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. இடைவேளைக்கு மேலே நல்லா சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கு. அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னு எதிர்பார்க்குற நேரத்துல வந்து எப்படி சொல்றது, சூப்பரா போகுது. நம்ம த்ரில்லிங்கா எதிர்பார்க்குறோம், அது வேற லெவல்ல போய் நிக்குது.
பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னாலே ஆண்களை கொஞ்சம் கம்மியா காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டா காமிச்சிருக்காங்க.
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, கரெக்டா இருக்கு எல்லாமே ஓகே. இதுல லாஸ்ட் கிளைமேக்ஸ் தான் வந்து எப்படி எதிர்பார்க்காத மாதிரி முடிஞ்சது. செம்ம. நம்ம எல்லாத்தையும் இதுலயே சொல்லிட்டோம்னா படம் பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்காது. எல்லாம் வந்து தேட்டர்ல வந்து படம் பார்க்கட்டும், படம் வேற லெவல். மெசேஜ் என்ன, நம்ம என்ன சொல்றது, பெண்களை பத்தி தப்பா பேசி அவங்க தவற இது பண்றதை வந்து தட்டி கேட்கறாங்க. ஆனா செய்யாத தப்புக்காக ஓடி ஒளியிறாங்க. அதை கரெக்டா கொண்டு வந்து மக்களுக்கு இது பண்ணிட்டாங்க. சூப்பரா இருக்கு எல்லாமே. ஆனா ஹீரோவை பொறுத்த வரைக்கும் வேற லெவல், புதுமுகம்னு சொல்ல முடியாது, நல்லா பண்ணியிருக்காரு.
படத்துல வந்து விஜய் படத்தோட டைரக்டர் சொன்ன டைலாக் வந்து பாட்டா போட்டிருக்காங்க. டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு.
டான்ஸ் எல்லாம் ஓகே தான். இதுல வந்து இன்னொரு ஹைலைட் என்னன்னா, ரஜினி அந்த மாஸ்க் போட்டு மொத்த ரஜினி வந்து ஒட்டுமொத்தமா வந்து இறங்குறது தான் செம்ம ஹைலைட் இதுல.
நம்ம உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா படம்?
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம், சூப்பரா இருந்தது.
படம் ரொம்ப பிரமாதமாக இருந்ததுப்பா. அசிஸ்டன்ட் டேரக்டர் அவர் சொல்ல வேணாம், ஏற்கனவே நிறைய படங்கள் பண்ணவர். இப்போ அந்த படம் நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். பாட்டும்
நல்லா இருக்கு. அதே மாதிரி மியூசிக்கை பற்றி சொல்லுவேன்னா மியூசிக் கூட ரொம்ப பிரமாதமாக இருக்கு. இந்த
படத்தை எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, ஒரு நல்ல படம், அவ்வளோதான்.
ஒரு புது ஹீரோ பண்ணிருக்காங்க, புது ஹீரோ மாதிரி.
புது ஹீரோ பண்ணியிருக்காரு. பட் அவர் புது ஹீரோ மாதிரி இல்லை, பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இது அவருக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். அடுத்தது வந்து அவருக்கு வேற மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு, நல்லா பிரமாதமாக இருக்கு.
நல்லா பார்க்கலாம். ஹீரோ சூப்பரா இருந்துச்சுங்க, நல்லா பார்க்கலாம். புது ஹீரோ தான், பட் செம்மையா பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயம் சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு மினிஸ்டரோட பையன் வந்து ரேப் பண்றாங்க. இந்த மாதிரி நியாயத்தை கேட்க போகும்போது தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணி அந்த மாதிரி போச்சு. பட் மூவி சூப்பரா இருந்துச்சு. ஃபைட், டான்ஸ், மியூசிக் எல்லாமே சூப்பர், வேற லெவல்.
ஒரு பாட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஆக்ஷனு,
ஹீரோவோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. புது ஹீரோ பட் சூப்பர்.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம், மியூசிக், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி இருந்துச்சு படத்துக்கு?
செமையா இருந்துச்சு. மியூசிக் பேக்ரவுண்டு வேற லெவல்ல இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்குமே நல்லா தான் இருந்துச்சு.
நீங்க பார்த்த வரைக்கும் படத்துல சின்னதா இது நெகட்டிவ், இது தேவையில்லை, இல்ல கொஞ்சம் போர் அடிக்குது, அந்த மாதிரி என்ன
அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஆனா ஒரு நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்றது, அதுல ஒரு சில இதெல்லாம் புரிஞ்சிச்சு அந்த படத்துல.
கொடுத்த காசுக்கு ஒர்த்?
இல்ல, ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு லேடிஸ்ல டான்ஸ் நீங்களும் ஆடினீங்களா? ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு.
இல்ல, ஆக்சுவலா ஸ்டார்ட் பண்ணும்போது என்னன்னு தெரியல. ஆனா போக போக கொஞ்சம் பார்க்கும்போது படம் சூப்பரா இருந்துச்சு.
சாங் கொஞ்சம் அது எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. பார்க்கும்போது எதுவும் தெரியல, பட் போக போக சூப்பரா இருந்துச்சு. வேற லெவல்ல இருந்துச்சு படம்.
படத்துல வந்து என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
புரியல.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படம்?
படத்துல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஒரு
இந்த படம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. அந்த பாட்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கதை வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு நீங்களே வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க, சரிங்களா?
ஆக்ஷன் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா தாங்க இருக்கு, சூப்பரா இருக்கு. அவரு பயங்கரமா இருக்கு அந்த ஹீரோ. அவருடைய நடிப்புலாம் ரொம்ப யதார்த்தமா இருக்குது.
கடைசியா சில படங்கள் ஓடுதை கம்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஜெயம் ரவி சார் வந்து சில படங்கள் ஓடாம இருக்கு, இந்த படம் கம்பேக்.
இல்ல, எனக்கு அந்த அளவுக்குலாம் டீட்டெயிலாம் எனக்கு தெரியாது. அந்த படத்தை பார்த்த வரைக்கும் எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
படத்துல ஹீரோ எப்படி பண்ணிருக்காரு?
ஹீரோ சூப்பரா பண்ணியிருக்காருங்க. ஹீரோ செம்மையா பண்ணியிருக்காரு. புது ஹீரோ தானே அவரு, புதுசா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அடுத்த தளபதி ஆவார்.
போப்பா அந்த பக்கமா.
சொல்ல வந்த விஷயங்கள்லாம் கரெக்டா சொல்லிட்டாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. சொல்ல வந்து நல்லா இருக்கு. என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு வந்து தியேட்டர்ல பாருங்க, சரிங்களா?
லேக் ஏதாவது ஃபீல் பண்ண முடியுதா?
ஆ,
லேக் ஏதாவது ஃபீல் பண்ண முடியுதா?
ஃபீல் பண்ணாதா?
லேக் ஏதாவது ஃபீல் பண்ண முடியுதா?
இல்ல இல்ல, சத்தியமா போர் அடிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்ல. அவருக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன், போயிட்டாரு. அதே மாதிரி உங்களுக்கும் போர் அடிச்சிட போது மைக்கு வாங்கிக்கோங்க.
படத்துல வந்து கேர்ள்ஸுக்கு சம்மந்தமான சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
சாங்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அது எப்படி இருந்துச்சு? கரெக்டா இருந்துச்சா?
எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. 10 கொடுக்கலாம்.
ப்ரோ, அவங்க சொல்றதெல்லாம் பொய் ப்ரோ. அந்த காசுக்கு அழகா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு போலாம் ப்ரோ. Waste bro.
ஏன் ப்ரோ, ஏன் பிடிக்கலையா உனக்கு படம்? உனக்கு படம் பிடிக்கலையா?
ப்ரோ இல்ல ப்ரோ, வட்டில ப்ரோ.
ஏன் பிடிக்கல?
ஏன் பிடிக்கலன்னா ப்ரோ, 2 மணி நேரம் தான் ப்ரோ படம். அதுக்கு 130 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து பார்க்கறதோட நம்ம வீட்டில் அழகா ஃபோன்ல ஏற்றி பார்க்கலாம் ப்ரோ. இதோட நல்ல நல்ல படம் இருக்கு ப்ரோ.
காசி ஸ்நாக்ஸ்.
ஆ வாடா, அவன் சொல்றா வாடா.
ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ப்ரோ கஷ்டப்பட்டு நல்லா சொல்லலாம். அதுக்கோசரம் வேணா வந்து பார்க்கலாம்.
ம்.
படம் ஒட்டுலாம்
கதையா பழைய கதை மாதிரி இருக்கா? கதை எப்படி பழைய கதை மாதிரி இருக்கா, புது கதை மாதிரி கதை?
ப்ரோ, அது கதையே இல்லை ப்ரோ, சும்மா தூக்கி போட்டு வச்சுக்கிறாங்க ப்ரோ. கதையே இல்லை ப்ரோ. யாரு ப்ரோ?
ஹீரோ பார்க்க
நானும் தான் ப்ரோ ஜிம்முக்கு போறேன். காட்டுவா ப்ரோ, என்னோட பால்டி ப்ரோ காட்டுவா ப்ரோ.